சார், இன்றைய முதல் செய்தியாக நெல்லை மாநகராட்சி, இதில் மேயராக இருக்கார் சரவணன் அவர்கள். இவர் வந்து தொடர்ந்து இவர் மேலே பல கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு நாலு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் மேலே ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரணும்னு ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அங்கே ஒரு 55 கவுன்சிலர்கள் இருக்காங்க. அதில் சுமார் 40 பேர் இவருக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து ஒரு 38 பேர் இதில் வந்து கையொப்பமிட்டு கமிஷனர் தாக்கரே அவர்களிடம் வந்து கொடுத்துருக்காங்க. அவரும் இதுக்கு பதில் தெரிவிச்சிருக்காரு. வருகின்ற ஜனவரி 2024 12ஆம் தேதி அன்று இது மேலே வந்து விசாரணை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலும் கொடுத்துருக்காரு. இந்த தொடர்ந்து கான்ட்ரவர்சியில் ஈடுபட்டு வரும் இந்த சரவணன் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த சரவணன் ஒன்று நம்ம எல்லாருக்கும் இப்போ இந்த காலகட்டத்தில் நினைவுக்கு வரக்கூடியது என்னென்னா, இப்போ வரலாறு காணாத வெள்ளம் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களில் பெருமழை அடித்து தாமிரபரணி கரை புரண்டு ஓடி நெல்லை மாநகரமே வெள்ளக்காடாக மக்கள் எல்லாம் அவஸ்தைப்படும் போது இவர் மட்டும் ஒரு பழமொழிக்கேற்ப, அதாவது ரோம் நகரம் பத்தி எரிஞ்ச போது நீரோ மன்னன் பிடில் வாசிச்சாங்கிற கதையா இவரோட வேலையை விட்டுட்டு இவருங்க சேலத்தில் வந்து இளைஞரணி மாநாடு அப்படின்னு சொல்லி அந்த சேப்பாக்கம் சேக்குவாரா நடத்தக்கூடிய மாநாட்டுக்காக அந்த வேலைக்காக இவர் வந்து சேலத்தில் இருந்திருக்காரு. அங்கே சேலத்துக்கு அந்த மாநாடை பார்வையிடுறதுக்கு வேலைகளை பார்வையிட போன உள்ளாட்சித்துறை அமைச்சர், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு யதார்த்தமாக பேசக்கூடியவர், நல்லவர்னு நம்ம அந்த கட்சியில் இருக்கிற யாருக்குமே சான்றிதழ் கொடுக்க முடியாது, ஆனால் கொஞ்சம் யதார்த்தமாக இருக்கக்கூடிய KN Nehru அவர்கள் இவரை பார்த்து, யோ நீ என்ன எங்கே இருக்க, உன் ஊரில் அவ்வளோ பிரச்சனை, வெள்ளம் கரை புரண்டு ஓடுது, போயா கிளம்பியா போயா அப்படின்னு அவர் அவரை விரட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் அவர் நம்ம தான் மேயருங்கிறதே இப்போதான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. அது வரைக்கும் அவர் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு சொம்பு, உதயநிதி ஸ்டாலினுக்கு நம்ம ஒரு கையாள் அப்படிங்கிற எண்ணத்திலேயே அவர் இருந்திருக்காரு. மக்களாவது மாக்களாவது, நம்மளுக்கு மக்கள் பிரச்சனை எல்லாம் ரெண்டாவது, நாம கட்சியில ஜால்ரா அடிக்கணும், கட்சியில மேல மேல வரணும், அதுக்கு ஷார்ட்கட் என்ன, உழைக்கலாம் முடியாது, அதுக்கு ஷார்ட்கட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு சொம்பு அடிச்சோம்னாக்க கட்சியில நம்ம வருங்காலத்துல நல்ல சூப்பரான நிலைமைக்கு வந்துடலாம் அப்படின்னு இவர் ஒரு திட்டமிட்ட ரீதியில நல்லா யோசிச்சு அந்த கட்சிக்கு ஏற்றபடி செயல்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மக்கள் நலப்பணிக்கே வந்தார். தான் மேயர், மக்களை பார்க்கணும், மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பார்த்தா இந்த மேயரை எல்லாருமே அங்கே கேரோ பண்ணாங்க. ஒரு 5-6 மாதம் முன்னாடி நீங்கள் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, இல்லை டிவியில் கூட பார்த்துருப்பீங்க. அங்கே இதே மாநகராட்சியில் இவர் தேவையில்லாத வேலைகளெல்லாம் செஞ்சு அங்கே அந்த அளவுக்கு இவர் வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஆள், பார்க்குறவன்டெல்லாம் சண்டை, எப்போ பொழுதேனிக்கும் சண்டை அப்படிங்கிறது. இது திருநெல்வேலியில் மட்டும்தான் இப்படி நீங்கள் நினைச்சிடாதீங்க. நீங்கள் எங்கள் டெல்டா பகுதிக்கு வந்தீங்கன்னு வச்சுங்க, கும்பகோணத்தில் காங்கிரஸ் கட்சி தான் அங்கே மாநகராட்சி மேயர். அவரு ரொம்ப எளிய மனிதர், ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தவர். அவர் தேர்தலில் ஜனநாயகத்தின் மாண்புல தேர்தலில் ஜெயிச்சு அவரும் மேயர் ஆயிடுறாரு. துணை மேயராக திமுகவை சேர்ந்த தமிழழகன் ஒருத்தர் இருக்காரு. ஆனால் இந்த திமுகவை சேர்ந்த நபர் அந்த காங்கிரஸ் கட்சிக்காக மேயராக இருக்கக்கூடியவரை, சார்பில் மேயராக இருக்கக்கூடியவரை பொழுதேனிக்கும் பிரச்சனை பண்ணி அவரை செயல்பட விடாமல் தடுத்து அங்கே அவ்வளவு இம்சை கொடுத்துட்டு இருக்காரு. நீங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வட மாவட்டங்களில் கடலூருக்கு வந்தீங்கன்னு வச்சுங்க, கடலூர் மேயர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், துணை மேயராக இருக்கிறவங்க வந்து விடுதலை சிறுத்தையை சேர்ந்தவங்க. அந்த விடுதலை சிறுத்தை சார்பாக துணை மேயராக இருக்கிறவங்க எந்த வேலை சொன்னாலும், நான் சொல்றது கான்ட்ராக்ட் எடுக்கிறதோ லஞ்சம் வாங்குறதோ அது இல்லை, மக்களுக்கான பணி. அப்பப்போ இருந்து இருந்து அவங்களும் அடுத்த தடவை ஓட்டு வாங்க போனோம்ல, லோக்கல் எதுவும் விமர்சனம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு விடுதலை சிறுத்தை காரணம் ஏதாவது ஒன்று ரெண்டு வேலையை போய் இல்லைங்க இந்த மாதிரி பிரச்சனைங்க லோக்கல் இதை தீர்க்கணும் அதை தீர்க்கணும்னா அதெல்லாம் முடியாது போடா அப்படிங்கிற லெவலில் அவரை ட்ரீட் பண்ணி அவரும் வெறுத்து போய் நான் எதுக்கு துணை மேயராக இருப்பானே, என்னையே இப்படி ட்ரீட் பண்றாங்கன்னா அப்ப மீதி பேரெல்லாம் இவங்க இன்னும் எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிற லெவல்ல முட்டல் மோதல்ல அங்க இருக்கு. பரங்கிப்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. பரங்கிப்பேட்டை பக்கத்துல கிள்ளை பேரூராட்சி. நீங்க சோசியல் மீடியால இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கிள்ளை பேரூராட்சிக்கு வந்து தலைவர் வந்து விடுதலை சிறுத்தையை சேர்ந்தவர், துணைத் தலைவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து சீர்காழியில கனிமொழியோட ஆதரவுல 2016 சட்டமன்ற தேர்தலில் நின்று தோத்து போனார். அவர் கிள்ளை ரவிச்சந்திரன் பேரு. நீங்க வந்து அந்த பேப்பர்ல கூட அந்த விஷயம் வந்து நாறிட்டு இருக்கு. கிள்ளை ரவிச்சந்திரனுக்கும் அந்த கிள்ளை பேரூராட்சி தலைவர் விடுதலை சிறுத்தைக்காரங்களுக்கும் தினசரி முட்டல் மோதல். ஒரு பஞ்சாயத்து போர்டு சார்பாக ஒரு கரண்ட் கம்பத்துல லைட்டு போடணும்னா கூட அந்த பேரூராட்சி தலைவரால முடியாது. ஆனா அந்த ரவிச்சந்திரன் சொன்னாதான் நடக்கும். ஆனா அந்த ரவிச்சந்திரனாலையும் ஓரளவுக்கு மேல ஷைன் பண்ண முடியாததுக்கு காரணம் அவர் கனிமொழி ஆதரவாளர். அதே அவர் உதயநிதி ஸ்டாலின் ஆதரவாளராக இருந்திருந்தாலோ இல்லை MRK Panneerselvam ஆதரவாளராக இருந்திருந்தாலோ இந்நேரம் அந்த விடுதலை சிறுத்தைக்காரர் ராஜினாமா பண்ணிட்டு போற அளவுக்கு இவங்க நடத்தி இருந்திருப்பாங்க. சரி, நீங்க வந்து இப்படிலாம் சொல்லிட்டீங்க, கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குங்கிற மாதிரி மெட்ராஸ்ல நம்ம மேயர் பிரியாமா இருக்காங்க. அந்த பிரியாமா எங்கேயாவது நீங்க சுதந்திரமா செயல்பட்டு அவங்களா தன்னிச்சையா முடிவெடுத்து பேசி பார்த்துருக்கீங்களா? பக்கத்துல சேகர் பாபு இருந்து அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் துணை மேயர் மகேஷ்குமார் சைதாப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர், இவங்கெல்லாம் தான் இப்போ இவர் சேகர் பாபுவும் சரி, அல்லேலுயா பாபு சேகர் பாபுவும் சரி, இந்த மகேஷ்குமாரும் சரி, இவங்க தான் அந்த அம்மாவை டாமினேட் பண்ணி ஒரு டம்மி பீஸாக அந்த அம்மாவை வச்சு, அந்த அம்மா ஏதோ வரும் தமிழக முதல்வர் மாதிரி ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கும், தமிழக முதல்வர் மாதிரி ஒரு 10 இடத்துக்கு போய் பார்வை எடுத்து ஷூட்டிங் எடுத்து ஃபோட்டோ பிடிச்சி போடும். அதுதான் இவங்களுடைய லட்சணம். ஜனநாயகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லா இடத்துலையும் எதேச்சதிகாரமாக நடக்கிறதுங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த திருநெல்வேலி மாநகராட்சி. எனக்கு ஒன்னே ஒன்று புரியல, அந்த தாக்கரே வந்து ஜனவரி 12ஆம் தேதி நம்ம பேசுவோம், இதை பற்றி ஆராய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காருல. மெம்பர்ஸ்லாம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரான் அப்படின்னா அவருடைய வேலை என்ன? அந்த சபையை கூட்டி இவர் தொடரலாமா வேண்டாமா ஓட்டெடுப்பு நடத்துறது தான், இதானே அவருடைய வேலை. கட்ட பஞ்சாயத்து பண்றது அவர் வேலை இல்லையே. இது என்னங்கிறத நம்ம ஜனவரி மாசத்துல தெரிய போகுது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்பந்தமே இல்லை நடந்துப்பாங்கிறதுக்கு மற்றொரு உதாரணம் இந்த சரவணன், மேயர் சரவணன் உதாரணம்.